இப்போ ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வராங்க, என்ன ப்ராப்ளம் இருக்குது, அது எந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்குன்றதை நாடி பிடிச்சே உங்களால் சொல்ல முடியுங்களா?
சொல்ல முடியும், ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பர்சன் வர்றாங்க, அவங்க என்ன ஏஜ் அப்படிங்கிற பேராமீட்டர் இல்லாமல் வெதர் மேல் ஆர் ஃபீமேலு, அவங்கள பல்ஸை டயக்னோஸ் பண்ண உடனே அவங்களுடைய ப்ரெஷர் லெவல் எவ்வளோ இருக்குது, சிஸ்டாலிக் ப்ரெஷர், டயாலிக் ப்ரெஷர் எவ்வளோ மில்லிகிராம் இருக்குங்கிறது வரைக்கும், ஹியூமோக்ளோபின் கவுண்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து கொலஸ்ட்ரால் லெவலு, சுகர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல்ஸ்லேயே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. நான் பண்ணுறேன்.
diabetes இருக்கவங்க அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க சார்?
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி எடுக்கணும், லஞ்ச் எப்படி எடுக்கணும், நைட்டு டின்னர் எப்படி எடுக்கணும், என்ன ஃப்ரீக்குவன்சியில் எடுக்கணும், அந்த ஃபுட்டு இல்லாமல் என்ன இன்டர்வெல்லில் என்ன சாப்பிடணும், அது என்ன லைஃப் ஸ்டைலில் ரெகுலராக வந்து இந்த இன்டர்வலும் அந்த ஃபுட் சப்ளிமெண்ட்டு என்னென்ன எடுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம்.
என்ன டைம் பீரியட் அந்த மாதிரி இருக்குங்களா சார்? இவ்வளோ நாளில் க்யூர் ஆகிடும் அப்படின்றது அது person to person differ ஆகும்.
It is வந்து diabetes வந்து இன்க்யூரபிள் டிசீஸ். கண்ட்ரோல்லையே மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம் with drugs, without drugs. Minimum life style maintain பண்ணணும், ஃபுட் ஸ்டைல் மெயின் மெயின்டைன் பண்ணணும். Intermittent fasting very very essential. ஒரு ஃபுட்டு எடுக்கிறோம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு குவான்டிட்டி வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறாங்க.
அக்குபஞ்சரை பற்றி நம்ம சர்ச் பண்ணலாம், அதை பற்றி இன்டர்வியூ டாக்டர்கிட்ட பேசலாம், கமெண்ட்டில் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்றதுனால கூகுளில் சர்ச் பண்ணும்போது இந்தியாவிலே டாப் மோஸ்ட் Acupuncture டாக்டர் லிஸ்ட்டில் நீங்கள் டாப் டென்னில் செகண்ட் பிளேஸில் இருக்கீங்க. எப்படி சார் நீங்கள் இந்த பொசிஷனுக்கு எப்படி வந்திருந்தீங்க?
இல்லை, இந்த பொசிஷனுக்கு வந்து அக்குபஞ்சர்லேருந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது லாங் டேர்மாக இப்போது நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுடைய ரிசல்ட்டு, பேஷண்ட் அவங்க எடுத்து க்யூர் ஆன ரிவ்யூ பேஸ்ட் ஆன் that வந்து இது அந்த ப்ரொஜெக்ஷன் இருக்குது. இப்போ நம்ம அந்த ரிசல்ட்டுக்காக நம்ம பார்க்கல, வர்றவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரி பார்த்து டீப் அனலைசேஷன் பல்ஸ் டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு அட் the most என்ன பண்ணணுமோ அப்படி பண்ணிகிட்ருக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்குது.
இன்னும் அக்குபஞ்சர்னா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆக்சுவலாக அக்குபஞ்சர்னா என்ன?
அக்குபஞ்சர்னால் இது வந்து நீடிலிங் த்ரூ வந்து பண்ணி நோயை குணப்படுத்துறது. நீடில் போடுறதுக்கு முதல்ல பல்ஸ் டயக்னோஸ் பண்ணி நாடி பரிசோதனை பண்ணி அதை வந்து டீப் அனலைசேஷன் பண்ணி டிசீஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி எந்த புள்ளியில் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு தியரி, சயின்ஸ் பிரகாரம் ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்குது. இதில் வந்து நாடி பரிசோதனையில் துல்லியமாக பார்த்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் அதுதான் இந்த ரிசல்ட் ப்ரொஜெக்ஷன் இருக்குது.
இப்போது அக்குபஞ்சர்னாலே எல்லாரும் மைண்ட்லேயும் இந்த மெலிசா ஒரு ஊசி வச்சுருப்பாங்க, அதை வச்சு நம்ம ஹோல்ஸ் போட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அக்குபஞ்சர்னா அது மட்டும் தானா, டைப்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
Acupuncture needling one of the major role. Not only for that, needling பண்ணுறதுனால ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஹீலரு அவருடைய டீப் அனலைசேஷனில் அவருடைய ஒரு ஜீவகாந்தத்தை ரிசீவ் பண்ணி, காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணி அவர் ஒரு ஹீலராக ப்ரொமோட் ஆனால் அதில் தான் ரிசல்ட் இருக்குது. ஸோ நீட்லிங் பண்ணால் ஒரு மெக்கானிக்கல் ஆக்ஷன் மாதிரி ஒரு ஊசியை போட்டால் குணமாகுது அப்படிங்கிறது இல்லை. அப்போ தான் வந்து ஊசியை போட்டால் எல்லா இடத்துலையுமே எல்லோரும் குணமாகணும். ஸோ யார் யாரில் ஒரு மெடிடேஷன் பண்ணி ஒரு ஒரு ஹோலிஸ்டிக்காக அதை அப்ரோச் பண்ணுறது.
ரைட்.
இது வந்து ஒரு சயின்ஸாக இருந்தாலும் ஒரு மெய்ஞானத்தினுடைய தெய்வீகத்தன்மையான ஒரு கலை. இது வந்து பழனி போகர்லேருந்து போகர் சித்தர், அதிலிருந்து வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலாக வந்து நம்முடைய சவுத் இந்தியன் சயின்ஸ் தான் இது. சைனா போயிட்டு நீடிலிங்காக ப்ரொஜெக்ஷன் வந்திருக்கே ஒழிய மெத்தடு ஃபுல்லாக எல்லாமே ஆரிஜினேஷன் ஃபுல்லாக நம்மளுக்கு தான். பழைய ஹீலிங்கு, பழைய சித்தர் வழிபாட்டினுடைய தெய்வீகத்தன்மையான ஒரு கலை இது. தெய்வீகத்தன்மையான விஞ்ஞானம் கலந்த மெய்ஞான கலை இது. க்யூர் ஆகுதுன்னா, தொட்டோன்னா க்யூர் ஆகுதுன்னா அது வந்து நம்ம நம்ம பண்ணுறது இல்லை. இது வந்து ஒரு தெய்வீகத்தன்மையான பஞ்சபூத தொடர்புல நடக்கிற ஒரு மிராக்கல் சயின்ஸ் தான்.
இப்போ ஒரு பேஷண்ட் உங்ககிட்ட வராங்க, என்ன ப்ராப்ளம் இருக்குது, அது எந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்குன்றதை நாடி பிடிச்சே உங்களால் சொல்ல முடியுங்களா?
சொல்ல முடியும், ரொம்ப துல்லியமாக சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பர்சன் வராங்க, அவங்க என்ன ஏஜ் அப்படிங்கிற பேராமீட்டர் இல்லாமல் வெதர் மேல் ஆர் ஃபீமேலு, அவங்கள பல்ஸை டயக்னோஸ் பண்ண உடனே அவங்களுடைய ப்ரெஷர் லெவல் எவ்வளோ இருக்குது, சிஸ்டாலிக் ப்ரெஷர், டயாலிக் ப்ரெஷர் எவ்வளோ மில்லிகிராம் இருக்குங்கிறது வரைக்கும், ஹியூமோக்ளோபின் கவுண்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து கொலஸ்ட்ரால் லெவலு, சுகர் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பல்ஸ்லேயே ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது. நான் பண்ணுறேன், பண்ண முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியல. நான் பண்ணிகிட்ருக்கிறேன். வர்றவங்க அத்தனை பேரும் என்னை எக்ஸாமின் பண்ணுற மாதிரியே நிறைய பேர் acupuncture டாக்டரு நிறைய பேர் வந்திருக்காங்க. இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான பேர் வந்து அவங்க பேஷண்ட்டு மாதிரி வந்து உட்காந்து ட்ரீட்மெண்ட் வந்து லாஸ்ட்டாக போகும்போது, இல்லை சார் நான் இங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், அங்கே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் இதை கொஞ்சம் எப்படின்னு மெத்தட் சொல்லுங்கள் அப்படின்னு. மெத்தடெல்லாம் அதை வந்து உங்களுக்கு வந்து அதை எக்ஸ் எஜுகேட் பண்ணுறதுன்றதை விட ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் உங்களுடைய எயில்மெண்ட்டுக்கு நீங்கள் எடுத்து நான் என்ன அப்சர்வேஷன்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணுறேன், எப்படி இதை வந்து நான் கிளியர் பண்ணுறேங்கிறத நீங்கள் உங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
diabetes இருக்கவங்க அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க sir?
Diabetic patient whether male or female both side எல்லாருக்குமே கொடுக்குறோம். அவங்க ஏஜ் வைஸாக என்ன ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுடைய ஃபுட் கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன இருக்குது, லைஃப் ஸ்டைல் இருக்குது, ஹெரிடரியாக ப்ரொமோட் ஆகிருக்கு. இப்போ இந்த மாதிரியெல்லாம் ஃபைண்டிங்ஸ் பல்ஸில் அவங்கள இப்போ டயக்னோஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஃபுட்டு எப்படி எடுத்துக்கிறணும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி எடுக்கணும், லஞ்ச் எப்படி எடுக்கணும், நைட்டு டின்னர் எப்படி எடுக்கணும், என்ன ஃப்ரீக்குவன்சியில் எடுக்கணும், அந்த ஃபுட்டு இல்லாமல் என்ன இன்டர்வெல்லில் என்ன சாப்பிடணும், அது என்ன லைஃப் ஸ்டைலில் ரெகுலராக வந்து இந்த இன்டர்வலும் அந்த ஃபுட் சப்ளிமெண்ட்டு என்னென்ன எடுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். மார்னிங் எழுந்திரிச்ச உடனே வேக்கப் ஆனோடனே ஒரு plain water, mild warm water ஒரு டூ த்ரீ கிளாஸஸ் மினிமம் ஒரு two glasses cup of water குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து regular day to activities, minimum exercise, pranayama அந்த மாதிரி ரெகுலராக பண்ணுறதை இன்சிஸ்ட் பண்ணுறோம். இதில் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு வெந்தயத்தை வந்து ஒரு ஒரு மைல்டாக ஒரு டோஸ் ரோஸ்ட் பண்ணி அதை ரெண்டு மூணாக உடச்சி வச்சுட்டு ஒரு பவுடர் மாதிரி உடச்சி வச்சுட்டு பாட்டிலிங் பண்ணிவிட்டு டெய்லி ஒரு ஸ்பூனு மார்னிங்கு ஆஃப்டர்நூன் எல்லாமே பிஃபோர் லஞ்சுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடி எடுக்க சொல்கிறோம். நான் சொல்கிறது டயட்டு வித்து அக்குபஞ்சரில் இதை ஷார்ட் டைமில் லீஸ்ட் டைம்லேயே இதை கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கு நான் சொல்கிறேன். வெதர் அவங்க டயபெட்டிக் மெடிசன் ரெகுலராக கிரானிக் டிசீஸ்னால லாங் டேர்ம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, இல்லை இன்ஸ்டண்ட்டாக இப்போ தான் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் மெடிசனை அவங்க அட்வைஸ் பண்ணுறதில்ல, அவங்கள எடுக்கிறதில்ல, நாங்களும் சாப்பிட சொல்லி சொல்கிறதில்ல. ட்ரீட்மெண்ட்லேயே ஒரு வெரி பிகினிங்லேயே வந்து கண்ட்ரோலுக்கு வந்துடுது.
ஆல்ரெடி மெடிசன் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கவங்க நீங்கள் சொல்கிறதையும் ஃபாலோ பண்ணலாம்.
ஃபாலோ பண்ணணும். அந்த மெடிசன் எடுத்துகிட்டு வித் acupuncture எடுத்துகிட்டு நான் சொல்கிற ஃபுட் சப்ளிமெண்ட்டு சப்ளிமெண்ட்டாக ஏதாவது சாப்பாட்டுக்கு முன்னாடி இப்போ ஒரு வெந்தய பவுடர் சாப்பிடணும், இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்கனால அவங்களுக்கு வெரி லீஸ்ட் டைமில் ஒரு ஃபோர் ஃபைவ் சிட்டிங்ஸ்லேயே வந்து சுகரை குறைக்கிற மாதிரி வந்துடுது. வெதர் இன்சுலின் எடுக்கிற பேஷண்ட்டுக்கு இன்சுலின் வந்து ஒரு லாங் டேர்மாக எடுக்கிறவங்களுக்கு அந்த யூனிட் டோசேஜை வந்து அந்த கவுண்ட்டு குறைஞ்சிட்டே வரும். ஒரு டுவெண்ட்டி யூனிட்ஸ் எடுக்கிறாங்க, அப்படியே போட்டுட்டு அப்படி குறைச்சிட்டே வந்துடும். ஒரு ஒன் மந்த் ஆகும்போது ஒரு டென் டேஸ் இன்டர்வல் எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கேப்பில் திரும்ப மறுபடியும் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் செக் பண்ணால் எல்லாம் கண்ட்ரோலுக்கு வித்தின் the parameter வந்துடுது. அப்போ இன்சுலின் ரேட்டை குறைச்சிட்டே வந்துடும். சம் எக்ஸ்டென்ட் ஒருத்தருக்குலாம் எயிட் எயிட் டேஸில் ஒருத்தருக்கு வந்து தேர்ட்டீன்த் டே இன்சுலின் ஸ்டாப் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. இது மாதிரி நிறைய ஏகப்பட்ட ரெக்கார்டு இருக்குது. ஸோ வந்து கண்ட்ரோல் போடுறதும் அது வித்தவுட் ட்ரக்ஸில் லைஃப் லீட் பண்ணுறதும் அவங்க அதை ஆட்டிடியூட்டை ஃபாலோ பண்ணுறதும் நம்ம சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க கேரி அவுட் பண்ணுறதுலாம் ரிசல்ட் நல்லா இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே ரிசல்ட் இருக்குது.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ண முடியும் அப்படின்னு
Hundred percent without drug with acupuncture. Some extent அக்குபஞ்சரவே stop பண்ணிவிட்டு அவங்க அவங்க லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி யாராவது உங்கள் பேஷண்ட்ஸ் இருக்காங்களா சார்?
நிறைய இருக்காங்க, நிறையா இருக்காங்க. நீங்கள் ரிவ்யூவில் பாருங்கள், என்னுடைய குரோம் ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க கொடுத்து சொல்லியிருப்பாங்க.
என்ன டைம் பீரியட் அந்த மாதிரி இருக்குங்களா சார்? இவ்வளோ நாளில் க்யூர் ஆகிடும் அப்படின்றது அது person to person differ ஆகும்.
It is வந்து diabetes வந்து incurable disease, chronic disease.
Right, அதனால தான் நான் கேட்டேன்.
So இது வந்து கண்ட்ரோல்லையே மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம் with drugs, without drugs. Minimum life style maintain பண்ணணும், ஃபுட் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணணும். Intermittent fasting very very essential. ஒரு ஃபுட்டு எடுக்கிறோம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு குவான்டிட்டி வந்து ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் குறைச்சிட்டே வரணும். மத்தியானம் லஞ்சுக்கு வந்தீங்கன்னா லஞ்சுக்கு ஒரு minimum intake rice, variety of vegetables, variety of அந்த சைடு சப்போர்ட்டிவாக கொடுக்குற அந்த இது வந்து நிறையா இருக்கணும். அது வந்து செவன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் இருக்கணும். ஒன்லி வந்து ரைஸு இந்த ப்ராடக்ட் ஒரு சப்பாத்தி எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு லீஸ்ட்டாக தான் இருக்கணும். ஃபுட்டில் தான் நிறையா கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ acupuncture வந்து ஹையஸ்ட்டாக ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த இது கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ரிசல்ட் வரும். ஈவினிங் வந்து நைட் டிஃபன் டின்னரும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் செவன் டு செவன் தேர்ட்டி எடுக்கிற பழக்கம் இருந்ததுன்னா very advisable. Night quantity minimum எடுக்கணும். அது வந்து மார்னிங் வேக்கப் ஆகும்போது ஃபாஸ்டிங்கில் சாப்பிடும்போது பசி எடுக்கிற தன்மை இருக்கணும். மூணு வேளை உணவு எடுக்கிறது கரெக்டு தான். அந்த த்ரீ டைம்ஸ் டயட்டில் ஒரு த்ரீ டைம்ஸில் டூ டைம்ஸாவது உங்களுக்கு பசியை உணர்ந்து நீங்கள் சாப்பிடணும். அப்போ டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாமே இன்டர்வல் டைமில் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸில் ரொம்ப பயங்கரமாக பசிக்குது, நான் என்ன சாப்பிட்றதுன்னா மறுபடியும் நீங்கள் வந்து ஹை கண்டென்ட் ஏதாவது நீங்கள் எடுக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக வந்து குளுக்கோஸ் லெவல் ஹை லெவலுக்கு போயிடும். அந்த ரீச் பண்ணக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், பசி எடுத்தால் நீங்கள் வந்து வாட்டர் இன்டேக் ஒரு மினிமம் வார்ம் வாட்டராக நீங்கள் குடிக்கிறது, ஒரு லெமன், ஒரு கால் லெமன் போட்டு பிளெயின் வாட்டரில் போட்டு அதை குடிக்கிறது, ஒரு பதினோரு மணிக்கு குடிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சப்ளிமெண்ட்டாக ஒரு அது எனர்ஜி கிடைக்கும். மெயின் வேல வந்து diabetes அந்த சுகர் குளுக்கோஸ் லெவலு உங்களுக்கு ஹை லெவலில் ரீச் ஆகாது. ஸோ எப்பப்பெல்லாம் வந்து நீங்கள் வந்து அந்த இன்டர் இன்டர்மிட் ஃபாஸ்டிங் வந்து அந்த கேப் இன்டர்வல் விட்றீங்களோ ஒரு டயட்டுக்கும் இன்னொரு டயட்டுக்கும், அப்போ வந்து உங்களுக்கு அன்வான்ட் அந்த ஃபேட்டு ஃபேட்டில் இருக்கிற அந்த குளுக்கோஸ் கண்டென்ட் வந்து எனர்ஜியாக ப்ரொமோட் ஆகி உங்கள் பாடி வந்து ஸ்டேபிளாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து லோ சுகர் ஆகுமா அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. நேச்சுரலாக அது ஸ்டிமுலேட் ஆகி அதே வந்து அது எனர்ஜைஸ் பண்ணிக்கிறோம். அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடை வந்து intermittent fasting very very essential. கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிவிட்டு fibre content very very essential. சப்ளிமெண்ட்டாக எடுக்கிறது, நேச்சுரலாக ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத ப்ராடக்டாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. தயிர் மோர் மினிமமாக எடுக்கிறது, அது மத்தியான டைமில் எடுக்கிறது. நைட் டைமில் தயிர் சாப்பிடக்கூடாது. சில டயட்டுங்களில் வந்து கீரை தயிர் சாப்பிட்றது, நான்வெஜ் சாப்பிட்டிங்கன்னா நான்வெஜ் கூட சேர்ந்து மில்க் ப்ராடக்ட் எடுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கிராஜுவலாக அவாய்ட் பண்ணிகிட்டே வரணும். அது இன்டைஜஷன் ஆகும், உங்களுக்கு அந்த குளுக்கோஸ் லெவலில் ஸ்டிமுலேட் பண்ணும். இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. டைரெக்டாக வந்து எது எது ஹை ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட்டு எது எதோ அந்தந்த ஃப்ரூட்ஸோ அதெல்லாம் நீங்கள் ப பனானா மாதிரி, பலாப்பழம் மாதிரி, மாம்பழம் மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் ஹைலி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், அதை அவாய்ட் பண்ணி ஆகணும். அப்போ தான் நம்ம குளுக்கோஸ் லெவலில் நார்மலுக்கு ஹெச்பிஏஒன்சி அந்த ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்ன்றது அட்லீஸ்ட் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்காவது கொண்டு வர முடியும். நைன் இருக்கிறவங்க, லெவன் இருக்கிறவங்க, டுவெல் இருக்கிறவங்களாம் டென் நைன்லேயே மெயின்டைன் பண்ணிவிட்டு மெடிசன் எடுத்துகிட்டு எடுக்கிறவங்க, இன்சுலின் எடுத்துகிட்டு அந்த ஹை லெவல்லே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க அது எதுவுமே கவலைப்படாமல் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. அது ஒன்ஸு அது அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு லாங் டேர்ம் போகும்போது என்ன ஆகுது, அது உள்ள பிளட் வெசல்ஸில் உள்ள வந்து செடிமெண்ட்டு ஃபார்ம் ஆகி ஹார்ட்டு பிளாக் ஆகிறது, நியூராலஜிக்கல் டிஃபிஷியன்சி, மல்டிபிள் லெவலில் த்ரெட்டனிங் வந்துடுது. It's especially kidney வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணும், ஃபில்டர்லாம் வந்து வீக் ஆயிரும். ஒரு stage creatinine level, protein discharge வந்து அது வந்து ரொம்ப த்ரெட்டனிங் வந்துடுது. லைஃப் த்ரெட்டனிங் போகாமல் இருக்கணும்னா குளுக்கோஸ் லெவல் நார்மல் கொண்டு வர்றது very very essential.
Okay sir, இப்போது சுகர் வந்ததுன்னா பிபி கூடயே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிளட் ப்ரெஷர் வந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்?
பிளட் ப்ரெஷருக்கு வந்து எல்லாத்துக்குமே ரூட் காஸ் தான் பண்ணுறோம். எயில்மெண்ட் ப்ரொஜெக்ஷனுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கறதில்ல. அவங்களுடைய ஃபைண்டிங்ஸில் ஃபண்டமெண்டலாக என்ன வேரியேஷன் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த ஹெல்த்தில் இருக்க இல்னஸை நம்ம ரெக்கவரி பண்ணும்போது, அதை ப்ரொமோட் பண்ணும்போது, அதை ஸ்டிமுலேட் ஆகி அந்த எந்த டிசீஸ் வந்து ஹார்ட் டிசீஸோ ஹைப்பர் டென்ஷனோ அது சரியாகும். ப்ரெஷருக்காக கொடுக்குற ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட்டு அது சஸ்டைன் ஆகாது, அது இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே,
தேர்டு ஃபோர்த் டே வந்து அவங்க நார்மலுக்கு அதே மாதிரி பெயினுக்கோ ஸ்ட்ரெயினுக்கோ வந்துடுவாங்க.
திரும்பவும் எஸ்.
நம்ம அப்படி கொடுக்கறதில்ல. Every time I am giving root cause treatment தான். பெயின் ரிலீவிங் மெத்தடே ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ இன்சோமினியாவுக்கு வர்றாங்க, தூக்கம் இல்லாத தூக்கம் இல்லாததுக்காக அதுக்குன்னு மெடிசன் கொடுக்குற மாதிரி அதுக்குன்னு அக்குபஞ்சரில் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அந்த மெத்தடெலாம் ஃபாலோ பண்ணுறதில்ல.
Okay,
So entire every time root cause பண்ணுறதுல பெர்மனன்ட் ரிசல்ட்டுக்கு என்ன அதுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணோம், அதை கண்டுபிடிச்சி அதுக்குண்டான ஆரிஜினேஷனில் தான் ட்ரீட் பண்ணி அதில் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி கொடுக்கணும்.
அதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அதை குணப்படுத்திடணும்.
அப்போ தான் சஸ்டெயினாக இருக்கும், ட்ரீட்மெண்ட் ரிசல்ட் இருக்கும். ஸ்கிப் பண்ணிவிட்டு யூஎஸ் போயிடறாங்க, கனடா போயிடறாங்க, இயர்லி ஹாலிடேஸ்க்கு வருவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ரெகுலராக கொடுக்கவே முடியாது. ஸோ இதை வந்து ரூட் காஸ் பண்ணி ஒரு டேப் பண்ணால் தான் அவங்களுக்கு அந்த ரிசல்ட் சஸ்டெயினாக இருக்கும். அப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் கழிச்சு கால் பண்ணுவாங்க. சம் எக்ஸ்டென்ட் அவங்களுக்கு வந்து இங்கேருந்தே ஹீல் பண்ணுறதோ ப்ரெஷர் பாயிண்ட் பண்ணுறதோ இருக்குது. ஸோ இங்கே அக்குபஞ்சரில் நீட்லிங்கில் ட்ரீட்மெண்ட்டில் ரிசல்ட் வந்து எப்படி வருதுன்னா, needling one of the major role. அந்த மேஜர் ரோலில் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் தான் ஆக்ட் ஆகும். Remaining will be healing. அந்த ஹீலர் should அவர் வந்து அவர் செல்ஃப் எனர்ஜைஸ் பண்ணி அவர் ப்ரொமோட் பண்ணால் தான் அவர் நீட்லிங் பண்ண உடனே கமாண்டிங்லேயே ரெக்கவரி ஆகிடும். மேஜிக் மாதிரி தான் இருக்கும், அக்செப்ட் பண்ண முடியாது. இங்கே கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டு ஃபீல் பண்ணுறவங்க மட்டும்தான் நம்ம சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
வெளியிலேருந்து பார்க்குறவங்களும் இதை அக்செப்ட் பண்ண முடியாது.